Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான காரப்பிடி கொழுக்கட்டையும் அது கூடவே தக்காளி சட்னியும் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10-15 நிமிஷத்தில் ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை நம்ம ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா டிஃபனுக்குமே வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த காரப்பிடி கொழுக்கட்டையும் அது கூடவே தக்காளி சட்னியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் 1.5 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக வறுத்துடுங்க. இந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு கரிஞ்சிடக்கூடாது, நல்லா பொன்னிறமாச்சுன்னா போதும். அப்போ தான் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கடுகு பொரிஞ்சு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பும் இந்தளவுக்கு நல்லா பொன்னிறமானதும் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை, காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையுமே லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ இது ஓரளவுக்கு வறுப்பட்டதும் இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையுமே லைட்டாக வறுத்துடுங்க. ஸோ தேங்காய் வந்து ரொம்பவே கலர் மாறிடக்கூடாது, ஜஸ்ட் லைட்டாக அதனுடைய ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுப்பட்டுச்சுன்னா போதும். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து நமக்கு கலர் மாறாமல் இருக்கும். இப்போ எல்லா பொருளுமே நல்லா வறுப்பட்டு அதிலிருந்து நல்லா ஒரு வாசம் வருது. இப்போ இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ 1 கப் கொழுக்கட்டை மாவுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அளவு வந்து சரியாக இருக்கும். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ இந்த தண்ணி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மாவை சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கப் கொழுக்கட்டை மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. ஸ்டவ் ஹைலியே இருந்துச்சுன்னா மாவை சேர்த்ததும் இது சீக்கிரமாக கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் சின்ன சின்னதாக கட்டி ஏதாவது விழுந்துச்சுன்னா கூட இது மாதிரி நல்லா அமுத்தி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா சரியாக போயிடும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. மாவு வந்து நல்லா திக்காகி கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மாவு பதம் செக் பண்ணிடலாம். இப்போ கையில் கொஞ்சமாக தண்ணி நனைச்சிட்டு இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா கையில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டாமல் இருக்கணும். இதுதான் கொழுக்கட்டைக்கு கரெக்டான பதம். ரொம்பவே கெட்டியாக கிடக்கூடாது, அதே மாதிரி மாவு ரொம்பவே இணக்கமாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தான் கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக வரும். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அதே கடாயிலேயே மாவு இருந்துச்சுன்னா கடாயுடைய சூட்லேயே மாவு வந்து ரொம்பவே இறுகி போயிடும். அதனால் மாவு ரெடியானதும் உடனே இது மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துடுங்க.
சேர்த்துட்டு இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது நல்லா ஆறட்டும். லைட்டாக ஆறி கைக்கு பொறுக்கிற சூட்டில் இருக்கிற போது இதை நம்ம பிசைஞ்சு கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் மாவு லைட்டாக ஆறி கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இப்போ இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவே அதிக நேரம் பிசையக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மாவுமே ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு பிசைஞ்சிங்கன்னா போதும். தேவைப்பட்ட அப்பப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து கையில் ஒட்டாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம சின்ன சின்னதாக கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் கொழுக்கட்டை வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மாவை எடுத்து பாருங்கள், இது மாதிரி ரோல் மாதிரி நல்லா உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இது மாதிரி விரலச்சு வந்து நல்லா பதிஞ்சிரும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா கொழுக்கட்டையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு இது மாதிரி கொழுக்கட்டை பிடிக்க வரல அப்படின்னா நம்ம சின்ன சின்னதாக மணி கொழுக்கட்டை மாதிரி உருட்டி கூட வேக வைக்கலாம். அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நமக்கு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், இது மாதிரி. இப்போ எல்லா மாவையுமே இது மாதிரி சின்ன சின்னதாக கொழுக்கட்டை பிடிச்ச ஒரு இடியப்ப பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி உங்ககிட்ட இடியப்ப பிளேட் இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி தட்டில் கூட கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதில் வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சிடலாம். இப்போ அதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இது மாதிரி நல்லா தள தளன்னு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கொழுக்கட்டைகளை உள்ளே வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ இட்லி பாத்திரத்தோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. 8 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 8 நிமிஷம் போல் ஆகிடுச்சு. பாருங்கள், கொழுக்கட்டை எல்லாமே நல்லா பூ மாதிரி சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இதை அதிக நேரம் வேக வச்சிடாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மாவை நல்லா வேக வச்சிருக்கிறதுனால இப்போ அதிக நேரம் இருந்துச்சு அப்படின்னா கொழுக்கட்டை எல்லாமே ஹார்டான மாதிரி ஆகிடும். கரெக்டாக ஒரு 8 நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும், இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துடும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா கொழுக்கட்டையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது இது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு நம்ம தக்காளி சட்னி ரெடி பண்ணிடலாம். இப்போ முதல்ல இந்த சட்னி பண்ணுறதுக்கு நம்ம தேவையான பொருட்களை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அப்புறம் காரத்துக்கு ஒரு 8 காஞ்ச மிளகாய். இந்த மிளகாய் பார்த்தீங்கன்னா காரம் வந்து குறைவாக தான் இருக்கும், அதனால் நான் 8 அளவுக்கு சேர்க்குறேன். இதுவே காரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 5 அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த பருப்பை நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துடுங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் பருப்பு கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு மிளகாய் வந்து நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி வறுப்பட்டதுக்கப்புறமா இதில் பெரிய சைஸில் பழமாக 4 தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
கூடவே ஒரு 10 பல் பூண்டு. பெரிய சைஸ் பூண்டு சேர்க்கறதுனால 10 பல் சேர்க்குறேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா 15 பல் சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம், கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய், வெங்காயம் இதெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. வெறும் தக்காளி மட்டுமே சேர்த்து செஞ்சிங்கனாலே போதும். அப்படியே நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லா பழமாக நாட்டு தக்காளியாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து சட்னிக்கு இன்னும் நல்லா ருசி கொடுக்கும். ஒருவேளை உங்ககிட்ட நாட்டு தக்காளி இல்லை, நீங்கள் பெங்களூர் தக்காளி யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட கொஞ்சம் நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா குழைவாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சூடாக இருக்கிற போது மிக்சி ஜாரில் சேர்த்துடாதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்பவே மையாக அரைச்சிடாதீங்க. ஏன்னா இதில் நம்ம பருப்பு சேர்த்து இருக்கிறதுனால நைஸாக அரைச்சிங்கன்னா வலுவலுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுத்தது இந்த சட்னியை நம்ம தாளிச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுறலாம். இப்போ மிளகாய் வற்றல் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே சட்னி எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணியை மிக்சி ஜாரில் விட்டு நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். சட்னி வந்து கொதி வந்துடக்கூடாது. ஜஸ்ட் இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம தக்காளி சட்னி தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான காரப்பிடி கொழுக்கட்டையும் அது கூடவே தக்காளி சட்னியும் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தேடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.